Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றிய மிக முக்கியமான விஷயத்தை தான் அப்பா இப்பொழுது உன்னிடம் கூற வந்து இருக்கின்றேன். உன் துணையின் இறுதியான முடிவையும் நான் சொல்கின்றேன். இதை முழுமையாக கேள் செல்லமே. அடுத்து என்ன நடக்கும் என்பதையும் அப்பா உனக்கு முன்கூட்டியே எச்சரிக்கின்றேன் தங்கமே. இப்பொழுதுதான் உன் துணையை பார்த்து சந்தித்துவிட்டு வருகிறேன். உன்னுடைய ஞாபகமும் உன்னுடைய அன்பும் அவரிடத்தில் எந்த அளவு இருக்கின்றது என்பதைத்தான் பார்க்கச் சென்றேன். நீ எந்த அளவிற்கு உன் துணையின் மீது அதீத அன்பும் அக்கறையும் கொண்டு இருக்கின்றாயோ அதே அளவிற்குத்தான் உன் துணையும் உன் மீது அதீத அன்பையும் அக்கறையும் கொண்டிருக்கின்றார். அவருக்கு என்னை பற்றிய நினைவுகள் சற்றும் இருக்கிறதா என்று ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாய் அல்லவா? நீ நினைப்பது போல் இல்லை செல்லமே. அவரும் எப்போதும் போல் உன் மீதான சிந்தனையில்தான் மூழ்கி இருக்கின்றார். காலத்தின் கட்டாயத்தாலும் விதியின் சதியாலும் இந்த உறவு இப்பொழுது பிரிந்து இருக்கிறது. ஆனால் அவையெல்லாம் கடந்த காலமாக மாறப்போகின்றது தங்கமே. இருவரின் அன்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இருவரும் பிரிந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழப்போகிறீர்கள். அதற்காக காலமும் நேரமும் மிக மிக அருகில் வந்துவிட்டது. நிச்சயமாக உன்னுடைய துணை உன்னை தேடி நாடி வருவார். நீயே கதி என்று அவரது வாயால் கூறவும் போகின்றார். உன்னிடம் பேசவும் போகின்றார். நான் சர்வ சக்தி வாய்ந்தவன். உனக்கு தேவையானது அனைத்தும் தானாகவே உன்னை தேடி வரும்படி அப்பா நான் செய்கின்றேன். அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் வெற்றியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும். கவலை இல்லாமல் நீயும் உன் துணையும் செழிப்போடு வாழப்போகிறீர்கள். ஓம் முருகா.